வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாஷி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லார்ட் ஐயப்பா பக்த வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மண்டல பூஜை விழா வாஷியில் உள்ள தமிழ் சங்கத்தில் வாஷி பஸ் டெப்போ அருகில் மிக சிறப்பாகவும் பக்தி சிரத்தையுடனும் நடைபெற்றது. இந்த ஆன்மீக விழாவிற்கு காஞ்சி பாலாஜி அவர்கள் முன்னிலை வகித்தார். விழாவில் விஜயஸ்ரீ மண்டலியைச் சேர்ந்த ஸ்ரீஹரி பத்மநாபன் குழுவினரின் பக்தி பாடல்கள் இடம்பெற்றன. மகேஷ் ஜெயராமன் மற்றும் குழுவினரின் மனதை உருக்கும் ஐயப்ப பஜனை பாடல்கள் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தின. சுவாமிக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு நெய்விளக்கு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மும்பை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான குருசாமிகள், ஐயப்ப பக்தர்கள், சமூக ஆர்வலர் கலியபாபு, சமூக சேவகர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் தமிழ் மைந்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அசோசியேஷன் நிர்வாகிகள் மிக நேர்த்தியாக செய்திருந்தனர். விழாவில் தலைவர் கோபால், செயலாளர் வேல்முருகன், பொருளாளர் அத்திப்பழம், துணைத் தலைவர் முருகேசன், துணை செயலாளர் சண்முக சுந்தரம், ஆலோசகர்கள் பசுபதிநாதன், அழகு சுந்தரம், செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடாசலம், சங்கர், நம்பி, மாரியப்பன், தில்லை மற்றும் குலசேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஐயப்ப சுவாமியின் இருபத்தி மூன்றாம் ஆண்டு மண்டல பூஜை விழாவானது பக்தர்களின் பக்தி கோஷங்களுடன் இனிதே நிறைவுற்றது.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.